தினகரன் நினைக்கிறேன் அந்த இன்ஸ்பெக்டர் பேர், Saint Thomas Mount traffic enforcement inspector பேர் தினகரன். இது வரைக்கும் அந்த பைக்கு திருப்பி தரப்படவில்லை. ஃபைனுக்காக தானே ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபைனுக்காக வண்டியை சீஸ் பண்ண முடியாது. குடிச்சிட்டு வண்டி ஓட்ட முடியாத போதையில் இருந்தால் தான் நீங்கள் வெஹிக்கிளை சீஸ் பண்ணணும். ஏன்னா ஓட்டுனா மற்றவர்களுக்கு ஆபத்து. எல்லா வண்டியும் எடுத்து நீங்கள் எந்த வண்டி எடுத்து செக் பண்ணிங்கனாலும் ஃபைன் இருக்கும். நம்ம வண்டியிலையும் ஃபைன் இருக்குது. ஆந்திராவுக்கு போகும்போது 100 கிலோமீட்டர் கடந்து ஒரு இடத்துல வேகமாக போகணுன்றது ஆட்டோமேட்டிக்காக போட்டு ஃபைன் இருக்காக வண்டி சீஸ் பண்ணுவீங்களா? எத்தனை வண்டி சீஸ் பண்ணுவீங்க?
சீஸ் பண்ணா எல்லா வண்டியும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கும்.
எல்லா வண்டியும் போலீஸ் ஸ்டேஷனில் தான் நிற்க இடம் இருக்குது அவங்கக்கிட்ட. இந்த மக்கள் குறிப்பாக பொம்மை முதல்வர் தெரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் ஆட்சியில் அதிகாரிகள் எப்படியெல்லாம் ஆட்டம் போடுகிறார்கள் என்று. இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே ஜெயபிரகாஷ் வீட்டுக்கு போய் வண்டியை, ஜெயபிரகாஷ் ஒரே நாள் இரவு ஜெயபிரகாஷ் வீட்டில் போய் ஜெயபிரகாஷ் வண்டி தூக்கிட்டு போனதோடு இல்லாமல் ஜெயபிரகாஷன் ஸ்டேஷன் கூட்டு போகிறாங்க. அன்று இரவே சத்தியமூர்த்தியோட வீட்டுக்கு போய் 15 பேர், அதுவும் எதுக்கு பைக்கை சீஸ் பண்ணுறதுக்கு அசோக் நகர் ஏசி தலைமையில் 12 பேர் போய் உங்கள் பைக்கை ஏதோ ஒரு அஃபென்ஸ் பண்ணியிருக்குன்னு பைக்கை தூக்கிட்டு போய், அப்புறம் நான் தலைமைச் செயலகத்துக்கு சென்று முதலமைச்சர் அன்று இல்லை, ஊரில் இல்லை, உள்துறை செயலாளரிடம் அருண் இப்படி செய்கிறார் என்று ஒரு புகாரை அளித்து விட்டு நான் வந்து ஒரு 15 நாள் இருக்குமாப்பா அது நடந்த ஒரு 15 நாள் இருக்கும்.
இருக்கும்.
அதற்கு பிறகு பார்த்தா ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் பிரசாத்தோட வாகனத்தை இப்போ இன்னைக்கு வரைக்கும் வரல.